வணக்கம், welcome to Paripoorana's Cookbook. நான் உங்கள் அண்ணாமாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, வறுத்து நுணுக்கிய சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முணுக்குன சாம்பாருக்கு தேவையான பொருள்கள்: துவரம்பருப்பு 100, 6 பட்டை மிளகா, பச்சரிசி 1 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், உளுந்து 1 ஸ்பூன், கடுகு 1/2 ஸ்பூன், பெருங்காயம் 1/2 ஸ்பூன், 2 தக்காளி இப்படி நறுக்கி வச்சுக்கணும், ஒரு பெரிய வெங்காயம் இப்படி நறுக்கி வச்சுக்கணும், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. அடுப்பில் சட்டியை வச்சு மிளகாய முத போடணும். துவரம்பருப்பு, இப்போ பருப்பு நல்லா செவந்துருச்சு. பச்சரிசியை போடும். ஜீரகம், இப்போ இது வறுத்தது போதும். இதை ஆற வச்சு மிக்சியில் போட்டு எடுக்கணும். இப்போ வறுத்தது ஆறிடுச்சு. அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறணும். தண்ணிலாம் ஊற்றாமல் அரைக்கணும். இந்த மாதிரி பெரு பெருன்னு அரைச்சிக்கணும். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு செவந்தோன்னா பெருங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி, இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. மஞ்சத்தூளை போடுவோம். ஒரு 3 டம்ளர் தண்ணி, உப்பு, அதோட இந்த அரைச்ச பவுட்ரு. இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. மல்லித்தழையை போட்டு இறக்க வேண்டியதுதான். வறுத்து நுணுக்கின சாம்பார் ரெடி. இது சாதத்துக்கு ஊற்றிக்க முடியாது, இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும்.